வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேயமணி. மேட்ரிக்ஸில் நீங்கள் ஷூட்டிங் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு படங்களுடைய ஷூட்டிங், ஒன்று விடாமுயற்சி, இன்னொன்று குட் பேட் அக்லி. இந்த குட் பேட் அக்லியை வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கிட்டு இருக்காரு. அந்த படத்தில் இப்போ புதுசாக சேர்ந்தது நம்ம சினேகாவுடைய கணவர். அவர் போய் நடிச்சுட்டு வந்து இங்கே நான் படத்தில் நடிக்கிறேன் அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டாரு. இப்போ அந்த இடத்துக்கு புரட்டு போயிருக்க இன்னொரு நடிகர் யாருன்னா நம்ம இளையதிலகம் பிரபு. கேட்டேன், என்ன அங்கே போகிறீங்களா, என்ன மருமகளை பார்க்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆனால் நான் வந்து அங்கே போய் ஷூட்டிங்கில் நடித்தாலும் நடிக்கலாம், மருமகன் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும்னே, ஷூட்டிங் தான் கூப்பிட்ருக்காரு, நடிக்க சொன்னால் நடிக்கிறேன், இல்லைன்னா அவரை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வேடிக்கையாக சொன்னார். ஆக அங்கே குட் பேட் அக்லி படப்பிடிப்பு ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த விடாமுயற்சியில் வந்து திரிசா டான்ஸ் அங்கே பிக்சரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிக்சரைஸ் பண்ணி முடித்த உடனே இந்த படத்தினுடைய மற்ற வேலைகள் எல்லாம் இங்கே விடாமுயற்சிக்கு வெளியிடப்படும் சொல்லி நம்ம லைக்கா தரப்பில் தெரிஞ்சது. அதை நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிடுறேன். சரி, இப்போ இந்த வேகம் இது ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் இன்னொரு செய்தி, நயன்தாரா இருக்காங்கல்ல, அவங்க பற்றி கவுன்சிலில் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. புகார் எப்படின்னா எழுத்து மூலம் கொடுத்துருக்காங்களா வாய் மூலம் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் நடிகர் சங்கத்திட்ட கொடுத்துருக்காங்க, அங்கே தயாரிப்பாளர் யூனியன்லையும் கொடுத்துருக்காங்க. என்னன்னா இவங்க ஒப்பந்தம் பண்ணால் இவங்க கிட்டத்தட்ட ஒரு இவங்களுக்கு அசிஸ்டண்ட்டே 7 பேர் வர்றாங்க. அந்த 7 பேரில் இப்போ வந்து புதுசாக ஒரு ஆயா ஒன்று சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு 50,000 ரூபா சம்பளம் கொடுக்கணுமா, அவங்க தான் அந்த 2 குழந்தைகளும் பார்த்துக்கிறாங்க, ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கவுன்சில் வந்து புகார் சொல்லியிருக்காங்க. அது கவுன்சில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் புக் பண்ணுறீங்கல்ல, அந்த புக் பண்ணும்போதே நீங்கள் அதெல்லாம் தெளிவாக சொல்லணும் அவங்கள்ட்ட. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம், உங்களுடைய ஹேர் மற்றவங்களுக்கெல்லாம் நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம், அதே நேரத்தில் நீங்கள் மற்றவங்களையும் கூட்டிகிட்டு வந்தால் அதுக்கு நீங்கள் தான் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் தான் சொல்லி அவங்கள இது பண்ணணுமே தவிர எங்களை வந்து இதில் கம்மி பண்ண வைக்காதீங்க அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கம் சொல்லுது. அதே மாதிரி தான் நடிகர் சங்கமும், நீங்கள் ஒரு நடிகரை புக் பண்ணும்போது அவங்கள்ட்ட நீங்கள் அவர் கூட வர்றத மற்றவங்கள பற்றியெல்லாம் நீங்கள் தான் முடிவு பண்ணி அவங்கள்ட்ட கேட்கணும். இதில் வந்து சங்கம் என்ன செய்யும்? அவங்களுக்கு 2 குழந்தை இருக்குது, அந்த 2 குழந்தைய விட்டு வர முடியுமா? கணவர் வந்து வேற ஒரு டைரக்ஷனில் வேற எங்கேயாச்சும் போயிருப்பார், அதில் கொண்டு எப்படி விட முடியும்? ஆகவே அவர் வர்றாங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட கேட்டுக்கங்க. அவங்க அப்படி தான் நான் என் பிள்ளையை கூட்டிகிட்டு வரேன், என் பிள்ளைகளை கூப்பிட்டு வருவேன், அதுக்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பண்ணாதீங்க, அவங்கள புக் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது நியாயம் தானே. நீ ஒரு நடிகை புக் பண்ணுற, அந்த நடிகை வந்து தன்னுடைய நிபந்தனைகளை சொல்றாங்கன்னா அந்த நிபந்தனைகளுக்கு ஒப்புக்கொண்டால் நீங்க ஓகே பண்ணுங்க, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணுங்க. ஆனா அதெல்லாம் இல்லாம இதெல்லாம் நீங்க தான் வந்து கேட்க கொடுக்கணும், இதை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அது வந்து எப்படி தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை இல்லை. ஒப்பந்தம் பண்றது நீங்க, அந்த ஒப்பந்தம் பண்ணும்போது இந்தந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்க. ஆனா சொல்லாம விட்டுட்டு நீங்க கவுன்சிலில் வந்து நீங்க அவங்கள கண்டிச்சு இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கவுன்சிலுக்கும் நடிகர் சங்கத்துக்கும் இதுதான் வேலை. நடிகர்களுடைய உரிமையை பாதுகாக்கிறது தான் அவங்களுடைய வேலை, படத்தினுடைய வேலையை பாதுகாக்கிறது தான் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய வேலை. ஆகவே இது புரிஞ்சுக்கிறாம சில தயாரிப்பாளர்கள் வந்து போய் புகார் சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, இப்போ ஐசரி கணேஷ் படத்தில் நயன்தாரா நடிக்க போகிறாங்க. அவர் வந்து அவர் இதை பற்றி நான் கவலைப்பட மாட்டார், அவர் எவ்வளோ காசு வேணாலும் கொடுப்பாரு. அப்படி ஒரு தயாரிப்பாளர் கொடுக்கும்போது மற்ற தயாரிப்பாளர்கள் புகார் சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? ஆகவே இந்த பிரச்சனையை இதோட விடுங்க அப்படின்னு கவுன்சில் சொல்லியிருக்கு. என்ன செய்ய போறாங்களோ. இன்னொன்று, இப்போ இந்த லட்டு பிரச்சனையில வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன லட்டு பிரச்சனையில வந்து இந்த சனாதானம் குறுக்க வந்துருச்சு. இப்போ பவன் கல்யாண் அவர் ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர், அவர் என்ன சொல்றாருன்னா, சனாதானத்தை பற்றி நீங்கள் குறை சொன்னால் நான் பாலாஜியினுடைய காலடியிலிருந்து சொல்லுகிறேன், உங்களையெல்லாம் கடவுள் தண்டிப்பார், உங்களுடைய சனாதன தர்ம வெறுப்பை ஒழிப்பார் அப்படின்லாம் சொல்லி கடுமையாக பேசுகிறாரு பவன் கல்யாண். இங்கே உள்ள நம்ம டெப்டி முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இது உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? ஓ அப்படியா, இந்த சனாதானம்ங்கிறது வந்து எப்படின்னா அந்த டெங்கு, மலேரியா, கோவிட்டு இந்த மாதிரி வியாதிகளை பரப்புதில்ல, அந்த வியாதிகளை பரப்பக்கூடிய கொசு தான், அது மாதிரி தான் சனாதானம், அதை நாங்கள் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. இந்த இங்கே இருக்க துணை முதலமைச்சர் இப்படி பதிலடி அங்கே கொடுக்குறாரு, அவர் அப்படி சொல்றாரு. அதாவது சனாதனத்தை பத்தி பேசுறது இப்பதான் பவன் கல்யாண் பேசுறாரு, அதுவும் துணை முதலமைச்சரா பதவியில போய் உட்கார்ந்த பிறகுதான் பேசுறாரு. பதவியில உட்கார்ந்த பிறகுதான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். மேலிடத்தினுடைய, அதாவது பிஜேபியினுடைய காருண்யம், கருணை பார்வை தன் மீது பட வேண்டும்ங்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றாரு. அடுத்த முதலமைச்சர் அவர் தான் அப்படிங்கிற கணக்கில் அவர் காய் நகர்த்துறாரு. இங்கே திராவிட நாடுங்க, இது திராவிட பூமி. இங்கே வந்து சனாதானத்துக்கு இடமே கிடையாது. பெரியார் வளர்த்த பூமி. சனாதானத்தை சொல்லி வளர்த்த சாமியார்கள் எல்லாம் என்ன ஆனாங்க? ஜெயலலிதா பிடிச்சி போட்டாங்கல்ல, காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயிலுக்குள்ள போட்டாங்கல்ல, எதனால போட்டாங்க? ஒரு பெண் கொடுத்த ஒரு புகார்னால தானே கொடுத்தாங்க. எழுத்தாளர் அனுராதா ரமணன் எவ்வளவு பெரிய எழுத்தாளர், அவர் வந்து இந்த காஞ்சி சங்கராச்சாரியார் மேல புகார் சொல்லலையா, குற்றம் சாட்டலையா? அப்படியெல்லாம் தரக்குறைவா நடந்துக்கிட்டவங்க தானே இந்த சனாதானத்தை பாதுகாக்கிறவங்க. சரி, இதெல்லாம் அதுக்குள்ள நம்ம ஏன் போவோம்? ஆக இந்த மாதிரி ஒரு சனாதானத்தை கட்டி காக்கும் ஒரு முயற்சி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அதை வேறறுக்கும் முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த வேறறுக்கும் முயற்சியில நம்ம மக்கள் நீதி மையமும் இருக்கு அப்படிங்கிற சொல்லிட்டு இன்னொரு ஒரு செய்தியை திடீர்னு அது ஒன்று ஒரு செய்தி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நடிகர் கோவிந்தா, அதாவது வடநாட்டில் பாலிவுட் நடிகரில் பெரிய நடிகர் அவர், ஒரு காலத்தில் பெரிய நடிகர், இப்போ உயிரோடு இருக்கார், நல்லா இருக்கார். இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு அவர்களுடைய நடிப்பு இதெல்லாம் ஏற்றுக்காது. ஆனால் அந்த அன்றைய கதாநாயகன் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ரிவால்வர்னால காலில் சுட்டுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டார். இவர் ரிவால்வர்னால இவர் சுட்டுக்கிட்டாரு, இவரே சுட்டுக்கிட்டாரா அப்படிங்கிற அந்த மாதிரி கோணத்துல எல்லாம் இங்கே விசாரணை நடக்குது. அப்பதான் எனக்கு ஒரு ஞாபகம் படிச்சுன்னு என்ன வந்ததுன்னா, நம்ம காதல் மன்னன் ஜெமினி கணேசன் இருக்கார்ல, அவர் தற்கொலை முயற்சியாக துப்பாக்கியில் சுட்டுக்கிட்டாருங்கிற ஒரு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? மறந்துருப்பீங்களா? மறந்துட்டீங்களா? ஞாபகப்படுத்துகிறேன். திடீர்னு செப்டம்பர் மாதம் 83 1983 செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதின்னு நினைக்கிறேன். 24ஆம் தேதி அந்த நம்ம ஜெமினி கணேசனுடைய வீட்டில் நைட்டு துப்பாக்கி சூடு நடக்கு, சத்தம் நடக்குது, சத்தம் கேட்குது, டப் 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 சத்தம் கேட்குது. சுட்டு கொண்டவர், தன்னை சுட்டு கொண்டவர் ஜெமினி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன் ரத்த வெள்ளத்தில் இருக்காரு. உடனே அந்த அவருடைய மகள் டாக்டர் உடனே என்ன செய்கிறாங்க, அவரை வீட்டுக்கு பக்கத்திலே அவங்க கிளினிக் ஹாஸ்பிட்டல் இருந்தது, சிஜி ஹாஸ்பிட்டல் இருந்தது. செல்வராஜ் அவருடைய கணவர், அவருக்கு ஃபோன் பண்ணி உடனே அங்கே ஹாஸ்பிட்டல் கொண்டாந்துடுறாங்க. கொண்டாந்து சிகிச்சை அளித்து உயிருக்கு ஆபத்து இல்லைங்கிற நிலைமையில காப்பாற்றிட்டாங்க. கட்டு போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் எம்ஜிஆருக்கு கட்டு போட்டாங்கல்ல, அது மாதிரி ஒரு கட்டு போட்டாங்க ஜெமினி கணேசனுக்கு. இந்த துப்பாக்கி சூடு நடந்து 3 நாள் வெளி உலகத்துக்கு தெரியல, யாருக்குமே தெரியல, போலீஸுக்கு தெரியல, ஜெமினி கணேசனுடைய உற்றார் உறவினர்களுக்கு தெரியல, திரையுலகத்தை சார்ந்தவர்களுக்கும் தெரியல. அவ்வளவு ரகசியமாக பாதுகாக்கப்பட்டது அந்த செய்தி. ஆனால் 4வது நாள் எப்படியும் வெளியே வந்துடும்ல. அந்த ஆஸ்பத்திரியில வேலை பார்க்குற ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க சில பேர் டீ கடையில் டீ குடிக்கும் போத இந்த மாதிரி பாத்தியா அவர் கட்டு போட்டு கிடக்குறாரு, என்ன காரணம் ஏதுன்னு தெரியலையே, எதுக்காக சுட்டுக்கிட்டாருன்னு தெரியலையே அப்படின்னு பேச, இந்த தகவல் போலீஸுக்கு போக போலீஸு வந்துருச்சு. போலீஸ் வந்த பிறகுதான் பத்திரிகையாளர்கள் எங்களுக்கு தெரியும். இந்த தெரிஞ்ச உடனே முதல்ல போய் பார்த்தவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட்டர் போனார். அதுக்கடுத்து நான் போனேன். நான் போகிற போது அவர் என்ன பண்ண, வழக்கம் போல் அவர் சோபாவில் அப்படி சாஞ்சு படுத்துட்டு இருந்தார். கழுத்தில் கட்டு போட்டிருந்தது. என்ன சார் என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப அப்படியே சாதாரணமாக சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டுக்கு வெளியே அப்படி நடந்து போய்கிட்டு இருந்தேன். அங்கே ஒரு பெரிய பள்ளம் இருந்துச்சு. அந்த பள்ளத்தை நான் கவனிக்கலை. அந்த பள்ளத்தில் விழுந்து அங்கேருந்து இரும்பு கம்பி என் கழுத்தில் இதில் குத்திருச்சு அப்படின்னு சொல்கிறாரு.
துப்பாக்கி சூடு நடந்ததை மறைச்சு இப்படி சொல்றாரு, இட்டு கட்டி சொல்றாங்க. நமக்கு என்னன்னு தெரியும், அது துப்பாக்கி சூடு நடந்ததுன்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்கிறத அடிப்படையில் தானே நம்ம போகிறோம். இதுதான் நம்ம பத்திரிகையில் போட முடிஞ்சது. போட்டு அப்புறமேல போலீஸ், அப்போ வந்து சிட்டி கமிஷனராக இருந்தவர் எஸ்பி ஸ்ரீபால், அவர் குற்றத்தை லேசாக கண்டுபிடிக்காமல் விட மாட்டார். ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது தான் இவர் துப்பாக்கியில் சுட்டு கொண்டது தெரிய வருகிறது. இவர்கிட்ட ஒரு பெரிய பிஸ்டல் இருந்தது. அந்த காலத்துல எல்லாம் பிஸ்டல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கனமாக இருக்கும். ரெண்டு கையிலையும் சேர்த்து தான் சுட முடியும். ஒத்த கையில் வச்சு சுடுற மாதிரிலாம் அப்போ லேஸ் பாஸான இதெல்லாம் கொஞ்சம் கனமாக இருக்கும். அவர் கிட்டத்தட்ட 50 கேட்ரிஜஸ் அவர்கிட்ட இருந்திருக்கு. இவர் சுடும் போது அந்த துப்பாக்கியில் இருந்தது 3 புல்லட் போயிருக்கு வெளியே. அது எப்படி போச்சு ஏது போச்சு அப்படின்னு தோண்டி துருவி போலீஸார் விடாம முயற்சி பண்ணி அவர்கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, உண்மைதான், நான் முதல் நாள் விஸ்கி சாப்பிட்ருந்தேன், நிறைய சாப்பிட்ருந்தேன். அவர் மது பழக்கம் உள்ளவர். விஸ்கி சாப்பிட்ருந்தேன். மறுநாள் காலம்பரை வந்து அப்படியே கேராக இருந்தது, அந்த போதை மயக்கம் இருந்தது. அந்த நேரத்தில் என் பையனை வந்து, அதாவது சாவித்திரிக்கு பிறந்த பையன் இருக்கான்ல, அந்த பையனை வந்து நம்ம பெங்களூர் காலேஜில் போய் இன்ஜினியர் காலேஜில் போய் சேர்க்கணுங்கிறதுக்காக நான் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய துணிமணிகள் பேக்கு இதிலெல்லாம் பையில துணிக்க எடுத்து வைக்கும் போத நான் துப்பாக்கி எடுத்து அப்படி சரிவாக்கும் போத ஒரு துப்பாக்கி சீலிங்கில் வெடிச்சு போயிருச்சு, குண்டு வெடிச்சு. இன்னொரு துப்பாக்கி இன்னொரு குண்டு சன்னல் வழியாக போயிருச்சு. மூணாவது குண்டு என் வாய்க்குள்ளே போயிருச்சு அப்படின்னு கதையை சொல்கிறார். இதை போலீஸ் நம்பருமா, நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் தான் கிரைம், அதாவது குற்ற பதிவு எஃப்ஐஆர் போடுறாங்க. இது அவர் சொன்னதை எப்படி போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்ன நடந்தது, எப்படி நடந்தது, அந்த துப்பாக்கியில் வாயில் இருந்த குண்டு எடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் அப்பொழுது பேசப்பட்ட கதை என்னன்னா, இவர் ஒரு இளம் பெண்ணை காதலிச்சிட்டு இருந்தார். லூசியானாங்கிற பேர் நினைக்கிறேன். இளம் பெண்ணை காதலிச்சிட்டு இருந்தாரு. அது அப்போவே முடிஞ்சு போச்சு, அந்த கேஸ் முடிஞ்சு போச்சு. 99லேயே அப்போதான் ஆரம்பிச்சு அந்த இது அந்த பொண்ணை காதலிச்சாரு. அது காதல், அதாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாருலாம் வந்து செய்தி. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு நிறைய பண உதவியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதை வீட்டில் உள்ளவங்க கண்டிச்சாங்க. கண்டிச்சு கேட்கும் பொழுதுதான் மிரட்டுறதுக்காக இந்த மாதிரி துப்பாக்கி அவர் பயன்படுத்தியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கதை வந்தது. சரி, இன்னொரு கதை என்னன்னா, இந்த பையன் இருக்கான்ல, அந்த பையனுக்கு வந்து அதிகமாக செலவழிக்கிறது வீட்டில் உள்ள இந்த குடும்பத்துக்கு பிடிக்கல. சாவித்திரியுடைய மகனுக்கு அதிக செலவு பண்ணுவது இந்த குடும்பத்துக்கு பிடிக்கல. அதனால இவங்க தர்க்கம் பண்ணாங்க. அப்ப தர்க்கம் பண்ணும்போது நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் மிரட்டுறதுக்காக அவர் துப்பாக்கியை பயன்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கதை வந்தது. இந்த கதையெல்லாம் அப்போ பத்திரிகைகள்ல வந்துட்டு இருக்கு. ஆனால் உண்மை என்ன?
போலீஸுக்கு தான் அது தெரியும். அந்த போலீஸ் இந்த கேஸை எப்படி முடிச்சாங்கிறது எனக்கு தெரியலை. அது யாராவது சொன்னால் நல்லா இருக்கும். ஆனால் உண்மையில் நடந்தது என்னன்னா வேற ஒரு நிகழ்ச்சி, வேற ஒரு சம்பவம். அதை ஜெமினி கணேசனே பிரபல நடிகர் ஒருவரிடம் மனம் விட்டு சொல்லியிருக்காரு. அதை இப்போ நம்ம சொல்றது நல்லதல்ல, அது நேர்மையும் அல்ல. ஏன்னா அந்த நடிகர் எனக்கு வேண்டியவர். அவர் சொன்னார், உண்மை காரணம் இதுதாயா அப்படின்னு சொன்னார். அதை நான் உங்களுக்கு சொல்வதற்கு வழி இல்லை. ஏன்னா ஒரு நல்ல காரியம், ஒரு நல்ல மனிதர், அவருடைய நட்பை நான் இழக்க விரும்பலை. ஆகவே நன்றி, நாளை சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.